நீரின்றி அமையாது உலகு என்றார் வள்ளுவ பெருந்தகை. நம்மில் பலருக்கு நீரினுடைய முக்கியத்துவம் பெரிதாக தெரிவதில்லை. ஏனென்றால் அது ரொம்ப எளிதாக கிடைத்து விடுவதால் பலருக்கு நீரினுடைய முக்கியத்துவமே தெரிவதில்லை. மனிதனுடைய உடம்பிலே, நம்முடைய உடம்பிலே இருப்பதிலே 60% நீர் தான் இருக்கிறது. அதனால் நீரினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்படுகின்ற அரசுதான் மக்களுடைய தேவைகளை தினம் தினம் பூர்த்தி செய்யும் அரசாக இருக்க முடியும். பல சாம்ராஜ்யங்கள், பல நாகரிகங்கள் நீர் இல்லாதனாலேயே அழிந்து போயிருக்கின்றன. இவ்வாறு நீரினுடைய முக்கியத்துவத்தினை உணர்ந்த, மக்களுடைய தேவை அனைத்தையும் உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2.5-3 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 82 லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையிலே 38 கூட்டு குடிநீர் திட்டங்கள். நீர் வந்தால் மட்டும் பத்தாது, நீர் பயன்படுத்தி அந்த கழிவு நீரையும் நாம் சுத்தப்படுத்தி அகற்ற வேண்டும். அதற்காக 6 பாதாள சாக்கடை திட்டங்கள், மொத்தம் 16,900 கோடி ரூபாய். 16,900 கோடி ரூபாயிலே கடந்த 2.5 ஆண்டுகளிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவருடைய வேண்டுதலின் பேரிலே, அவருடைய வழிகாட்டுதலின் பேரிலே கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கெல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். எங்குமே எப்போதுமே நாங்களெல்லாம் அரசு பணியிலே பல வருஷமாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு 2.5 ஆண்டு காலத்திலே கிட்டத்தட்ட 17,000 கோடி ரூபாய் குடிநீருக்காகவும் பாதாள சாக்கடைக்காகவும் செலவு செய்ததாக வரலாறே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய திட்டங்களை எல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அப்படி வழங்கப்பட்ட திட்டத்தின் மூலமாக மட்டுமல்லாமல் முன்பே பல ஆண்டு காலமாக செய்யப்பட்ட கூட்டு குடிநீர் திட்டங்கள் எல்லாம் சில திட்டங்களிலே குழாய்கள் உடைந்து போய்விடும் அல்லது நீரேற்று நிலையங்களிலே பழுது இருக்கும், அவற்றையெல்லாமும் சரி செய்ய வேண்டும். அப்போதுதான் முன்பு 15 வருடங்களுக்கு முன்பு, 20 வருடங்களுக்கு முன்பு, 30 வருடங்களுக்கு முன்பு செய்யப்பட்ட திட்டங்கள் எல்லாம் உயிர் பெற்று இன்றைக்கு இருக்கின்ற மக்கள் தேவைக்கு, மக்கள் பெருக்கத்துக்கு தகுந்த அவருடைய தேவைக்கு ஏற்ப அவ்வாறு செய்யப்பட்ட திட்டங்களை எல்லாம் மறுசீரமைக்க வேண்டும். அப்படி மறுசீரமைத்த திட்டங்கள் 56 கூட்டு குடிநீர் திட்டங்களிலே கிட்டத்தட்ட 1700 கோடி ரூபாய்க்கு மறுசீரமைப்புக்கு மட்டுமே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு எடுத்துக்கொள்ளப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் இந்த கடந்த 2.5 ஆண்டுகளே மிக துரிதமாக செயல்படுத்தப்பட்டு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அடிக்கடி எங்களை போன்ற அதிகாரிகள் எல்லாம் கூட்டு எங்களை எல்லாம் அழைத்து கூட்டம் நடத்தி நேரடியாக களத்துக்கே வந்து ஆய்வு செய்து இந்த பணிகளை எல்லாம் வேகமாக முடிக்க வேண்டும், மக்களுக்கு நாம் செய்த பணியின் மூலமாக பயன் கிடைக்க வேண்டும் என்று செய்ததன் காரணமாக பல்வேறு திட்டங்கள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி முடிக்கப்பட்ட திட்டங்களே ஒரு முத்தாய்ப்பான திட்டத்துக்கு தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அந்த திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள்.
இங்கே திருப்பூர் நகரத்தினுடைய ஒரு நாள் தேவை, குடிநீர் தேவை என்பது ஒரு நாளைக்கு 170 மில்லியன் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது திருப்பூர் நகர மக்களுக்காக. இந்த திருப்பூர் நகர மக்கள், திருப்பூர் மிக வேகமாக விரைவாக வளர்ந்து வருகின்ற நகரமாக ஒரு 30 வருடங்களுக்கு முன்பாகவே வளர்ந்து வருகின்ற நகரமாக உருவாகியது. அப்போதே 1999 2000 ஆண்டே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திருப்பூர் மாநகருக்கு குடிநீரை பவானியிலிருந்து கொண்டு வர வேண்டும், அதற்காக அரசிடம் இருக்கின்ற நிதி மட்டும் பத்தாது என்பதற்காக தனியார் நிதியளிப்புடன் NTEDCL என்ற நிறுவனத்தை உருவாக்கி, அதுவும் நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவருக்கு கீழே தான் இந்த துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ரொம்ப தொலைநோக்கோடு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைக்கப்பட்ட NTEDCL நிறுவனம் இன்றைக்கு திருப்பூர் நகருக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த தண்ணீர் போதுமானதாக இல்லை. இன்றைக்கு திருப்பூர் நகரம் மிக பெரிதாக விரிவடைந்து மிக அதிக மக்கள் தொகை கொண்டதாக உருவாகிவிட்ட காரணத்தால் தான் இன்றைக்கு 170 மில்லியன் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்ற திருப்பூர் நகருக்கு 196 MLD 196 million litre தண்ணீர் எடுத்து வருகின்ற திட்டத்தை இப்போது நம்ம இந்த கடந்த 2.5 ஆண்டுகளிலே நாம் செய்து முடித்திருக்கிறோம். அந்த திட்டத்துக்கான திட்ட மதிப்பு மட்டும் 1120 கோடி ரூபாய். இந்த திட்டத்திற்காக மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து நிதி வழங்கியது கூட பத்தாமல் ஆசிய வங்கியிடமிருந்தும் நாம் கடன் பெற்று இந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்கின்றோம். இந்த திட்டத்திற்கான பணிகள் எல்லாம் இந்த கடந்த 2.5 ஆண்டுகளிலே தான் மிக வேகமாக துரிதமாக செயல்படுத்தப்பட்டன. இந்த திட்டத்துக்கு முழுமையாக தண்ணீர் எடுக்க வேண்டுமென்றால் பொதுப்பணித்துறை மூலம், நீர் ஆதாரத்துறை மூலம் அங்கே ஒரு தடுப்பணை கட்டினால்தான் செய்ய முடியும் என்பதை உணர்ந்த நம்முடைய அரசு 7/2/2023 ஆண்டு போன வருடம் பிப்ரவரியிலே இதே சமயத்திலே 25 கோடி ரூபாயை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்து அங்கே அந்த தடுப்பணை கட்டும் பணி நடைபெற்று முடிவடைகின்ற தருவாயிலே வந்திருக்கிறது. அந்த தடுப்பணையின் மூலமாக கிடைக்கக்கூடிய தண்ணீரை தான் நாம் நீரேற்று நீர் மூலமாக கொண்டு வந்து அதை சுத்திகரித்து அன்னூரிலே இருக்கின்ற நம்முடைய நீரை சுத்திகரிக்கும் நிலையம் அமைக்கப்பட்டு அங்கிருந்து அன்னூரிலிருந்து நேரடியாக புவியீர்ப்பு வழியாக வருகிறது. அந்த பிரதிநிதி மற்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.